Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். புதுமுக ஹீரோவை வைத்து படு பயங்கர கமர்ஷியல் மசாலா படம். அதே சமயம் நல்ல மெசேஜும் படத்தில் நல்லதும் கெட்டதுமாக சொல்லியிருக்கிறார்கள். சாலா படத்தில் மதுக்கடை பார்களின் ஏலம் எடுத்து நடத்தும் அருள்தாஸ் தனது உயிரை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் காப்பாற்றிய சிறுவனை தன்னுடனே அழைத்து செல்கிறான். அவன்தான் வளர்ந்து மற்றவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழும் ஹீரோ சாலா. இந்த கேரக்டரில் தீரன் நடித்திருக்கிறார். தீரன் நீண்ட தலைமுடி, தாடி மீசையுடன் நல்ல உடல்வாகுடன் உள்ளார். ஆக்ஷனில் கிளப்புகிறார். பள்ளிகள், கோவில்கள் மற்றும் ஹாஸ்பிட்டல்ஸ் இடையே இருக்கும் மதுக்கடைகளை மூட தீவிர போராட்டத்தில் ஈடுபடும் சமூக சேவை கேரக்டரில் ஹீரோயின் புனிதாவாக வருகிறார் ரேஷ்மா வெங்கடேஷ். அதே சமயம் பார் நடத்தும் பெரும் புள்ளிகள் இடையே போட்டி இருக்குமே. முக்கிய போட்டியாளர் வில்லன் ஈவு இரக்கமில்லாத மெட்ராஸ் வினோத். மதுக்கடை பார்களை நடத்தும் சாலாவுக்கு படு பயங்கர சவாலாக இருப்பவர் தங்கதுரை மெட்ராஸ் வினோத். புனிதாவின் மதுக்கடைகளுக்கு எதிரான போராட்டம் சாலாவை எரி எரிச்சல் அடைய வைக்கிறது. கள்ளக்குறிச்சி விஷ சாராய சாவுகளை வேறு ரூபத்தில் இதில் புகுத்தியுள்ளார்கள். மதுவுக்கு எதிரான போராட்டங்களில் மற்றும் கண்ட்ரோல் இல்லாத மது விற்பனையில் சாலாவின் விற்பனை கடைகளில் சாலாவுக்கு மிக அதிக லாபமே. இதில் மேலோட்டமான காதலும் இருக்கிறது, மசாலாத்தனம் நிறைந்தும் இருக்கிறது. வடசென்னை சம்பந்தப்பட்ட பல படங்களில் பார்த்த விஷயங்கள் இதிலும் இருக்கிறது. கமர்ஷியல் மசாலா படம் பண்ணும் முயற்சியில் டைரக்டர் மணிபாலுக்கும் ஹீரோ தீரனுக்கும் வெற்றிதான். வழக்கமான பார் சம்பந்தப்பட்ட காட்சிகள், சண்டை காட்சிகள் இதிலும் தவறாமல் இடம்பெற்றுள்ளது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் காமெடியன் மற்றும் டைரக்டர் ஸ்ரீநாத் இதில் தாஸ் என்னும் ஹீரோவுக்கு நண்பர் கேரக்டரில் வருகிறார். அவருடைய வழக்கமான சின்ன சின்ன காமெடிகளை எடுத்து அவ்வப்போது விடுகிறார். வித்தியாசமான முயற்சி என்றெல்லாம் எந்த வட்டத்திற்குள்ளும் போய் மாட்டிக்கொள்ளாமல் புதுமுகமும் தெரிய வேண்டும், கமர்ஷியலாகவும் ஜெயிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் மதுவுக்கு எதிராக மது விற்பவர்களையே லீட் கேரக்டராக வைத்து இந்த சாலா படம் வந்துள்ளது. வழக்கமாக கொடூரத்தனம் செய்யும் கேரக்டர்களிலேயே நடித்து பார்த்து பழக்கப்பட்டுவிட்ட சம்பத்ராம் இதில் வில்லனுக்கு துணை போகும் நெகட்டிவ் கேரக்டரிலும் பிறகு பாசிட்டிவாக மாறி அந்த கேரக்டரையே துடிப்புடன் செய்து காட்டியிருக்கிறார். இன்ஸ்பெக்டர் கேரக்டர் அது. சாலா தனது நோக்கத்தில் ஓரளவு ஜெயித்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.